பெண்ணு சின்ன வயசுல கணவனை இழந்துடுறா. வெளியே போகும்போது ஒரு ஆடை அலங்காரத்தோட போறா, நல்ல ஆடை உடுத்தி போறான்னு அப்படின்னா அந்த பெண்ணை பார்த்து பின்னால இருந்து எத்தனை பெண்கள் வந்து அவங்கள ஆஹ் பின்னால இருந்து பேசுறாங்க. பாரு புருஷன் இல்லை, எப்படி சேலை உடுத்தி போறா பாரு, எப்படி மேக்கப் பண்ணிட்டு போறா பாரு அப்படின்னு. ஏங்க பண்ணக்கூடாது? பெண்களுக்கு பெண்கள் தாங்க எதிரி முதல்ல. ஆண்கள் கூட பொறுமையா இருந்துடுறாங்க, ஆனா பெண்களுக்கு பெண்களே தான் எதிரி. அப்ப இவ்வளவு கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னா அந்த காலத்துல இருந்துச்சு உடன்கட்டை ஏறுதல்ன்றது, அதை அப்படியே அதை ஃபாலோ பண்ணிட்டே போயிருந்துருக்கலாமே. எதுக்கு எத்தனை தலைவர்கள் வந்திருக்கணும்? பெண்களுக்கு விடுதலை, பெண்கள் விடுதலை, பெண்கள் முன்னேறணும் அப்படின்றத எதுக்கு கொண்டு வந்திருக்கணும்? பெண்கள் பெண்கள் ஃப்ரீடமா இருக்கிறத ஃப்ரீடம் சொல்ல வரல, அவளுக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷமே கிடைக்க மாட்டேங்குது. சின்ன வயசுல கணவனை இழந்துடுறா, அவளை சந்தோஷம் எல்லாமே அடியோட அழிச்சிடணுமா? அப்ப பெண்களே அதை இதை தவறா பேசுறாங்க. பெண்களுக்கு பெண்கள் தாங்க எதிரி. தயவுசெய்து பெண்கள் மாற பாருங்க. ஸ்கூல்ல டீச்சர்ஸோட ஒரு நாள் பேசிக்கிட்டு இருந்தோங்க. ஒரு டீச்சரு கணவரை இழந்தவங்க, அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கு. அவங்க வீடு கட்ட போறாங்க. வீடு கட்டி முடிச்ச உடனே பால் காய்ச்சும் போது என்ன செய்யணும்? ஆஹ் யாகம் வளர்ப்பாங்க. அதுல கட்டாயம் யாகத்து முன்னால உட்காரணும். கணவர் இருந்தா கணவரும் அவங்களும் சேர்ந்து உட்காருவாங்க. இவங்க என்ன நினைச்சிருக்காங்க, கணவர் நம்மளும் நம்ம பையனும் சேர்ந்து உட்காந்துக்குவோம் அப்படின்னு இவங்க நினைச்சிருந்திருக்காங்க. அதை வச்சு பேசிட்டு இருக்கும்போது நான் என்ன சொன்னேன், எப்படி உட்காருவீங்க டீச்சர் நீங்க, இந்த சமுதாயம் ஏத்துக்காதே, நானும் கணவரை இழந்தவ தானே, என்னுடைய சூழ்நிலையை வச்சுக்கிட்டு நானும் சொன்னேன். நம்ம கழுத்துல மாலையை போ போடுவாங்க யாகத்துல, நம்ம நமக்கு தான் சமுதாயம் எழுதி வச்சிருக்கே கையில பூவே வைக்க கூடாதுன்ட்டு. அப்படி இருக்கும்போது ஒரு மாலை கழுத்துல ஏற விடுவாங்களா இந்த சமுதாயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க முகம் அப்படி மாறிடுச்சு. ஏன்னா அவ அதை செய்யணும்னு நினைச்சிருந்தவங்க செய்ய முடியாதுன்னு சொல்லவே முகமே மாறிடுச்சு. சமுதாயமே தயவு செய்து மாறுங்க. கணவனை இழந்த பெண் வந்து சுப நிகழ்ச்சியில முன்னுக்கு நிக்க கூடாது, கேட்டா அபசகுனம். காலையில எந்திரிச்ச உடனே அவங்க முகத்துல முழிச்சுட்டு வெளியே போக கூடாது, கேட்டா அபசகுனம். ஆஹ் ஒரு வேன்ல கிளம்புறாங்க அப்படின்னா கூட முதல்ல அவங்க ஏறிடக்கூடாது, கேட்டா அபசகுனம். எல்லாத்துக்கும் அபசகுனம் அபசகுனம்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து ஒதுக்கியே வைக்கிறாங்க இந்த சமுதாயத்துல. ஒரு அது தன்னுடைய சொந்த பிள்ளைங்க விசேஷத்துல கூட அவங்க கடைசியில வந்து பொட்டு வைக்கணும், முன்னுக்கு வந்து நின்றக்கூடாது, கேட்டா அபசகுனம். தன்னுடைய பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது தன்னுடைய தாயை காட்டிலும் வேற யாருங்க நினைப்பா? ஏங்க அந்த தாயை ஒதுக்கி வைக்கணும் சொல்லுங்க? அப்ப அந்த தாய் வருமானம் எல்லாம் தேவை, அந்த கணவனை இழந்த பெண்ணோட வருமானம் எல்லாம் தேவை. ஆனா அந்த பெண் வந்து முன்னுக்கு நிற்க கூடாது. அதானே விதி கையில இருக்கு நம்ம வாழ்க்கை. விதி எப்படி நமக்கு எழுதி வச்சிருக்கோ அதுபடி நடக்கதான் செய்யும். ஒரு பெண் பாக்குறதாலயோ ஒரு கணவனை இழந்த பெண்ணை பாக்குறதாலயோ இதுல எல்லாம் ஒன்றும் ஆயிர போறது இல்லை, சரியா? அவங்கவுங்க தலைவிதி எப்படி இருக்கோ அவங்களுக்கு நடந்தே ஆகும். ஒரு பெண்ணு கணவனை இழந்துட்டா, திருமணமாகி கணவனை இழந்துட்டா அப்படின்னா அந்த பெண்ணுடைய ஆசைகள் எல்லாத்தையும் அடியோட அழிச்சிடுவாங்க. பூ வைக்கக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, நல்ல ஆடை அலங்காரம் பண்ணிக்க கூடாது. அப்ப அவ சின்ன வயசுல கணவனை இழந்திருக்கா. அப்ப அந்த ஆசைகள் இருக்கவே இருக்காது அவளுக்கு. திரு கல்யாணத்தப்ப அவளுக்கு கிடைக்கிறது மெட்டியும் தாலியும் தான். அதை மட்டும் எடுத்துக்கிட்டோம், வாங்கிக்கிட்டோம். அவங்க கூட வேற வெளியே போகும்போது பத்து பேர் பார்வைக்கு பலியாகிறாவ. அதுக்கு திருமணமாகி ஒருத்தரோட அவ வாழ்க்கையை நடத்துறதுல சந்தோஷமா இருக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? Please comment me. Thank you.